Doctor doctor.
ஏட்டி மல்லிகுட்டி, நீ கூப்பிடுறது எனக்கே கேட்கல. நல்லா சத்தமாக வேகமாக அடிச்சு கூப்பிடுட்டி.
ஐயா ஆபரேஷன் பண்ணிருக்கு. ஐயோ சத்தம் போட்டுலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காவோ. Doctor doctor. இம்மா யாரும்மா நீங்க இங்க வந்து சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க?
என்னடி இது, டாக்டரை கூப்பிட்டா ஒரு குட்டப்பாவோட வந்து நிற்கு.
இம்மாடி எங்க அக்கா மவளுக்கு ரத்தம் கம்மியா இருக்கு, ரத்தம் ஏத்தணும்னு நேற்று சொல்லி விட்டாவோ. அதான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணலான்னு கூட்டு வந்திருக்கோம். என்னம்மா இது, பேஷண்ட் எங்க? பாயி தலைவாணியை தான் கொண்டு வந்திருக்கீங்க. பேஷண்ட் எங்க? ஹாஸ்பிட்டலுக்குன்னா பேஷண்ட் தானே முக்கியம். பேஷண்ட் இல்லாமல் எப்படி வரலாம்? போய் பேஷண்ட்டை கூட்டு வாங்கம்மா. அட ஆமால்ல, ஐயோ பேஷண்ட்டுக்கு நான் எங்கே போவேன்? பேஷண்ட் பேஷண்ட்டு.
ஐயய்ய, மல்லிகுட்டிக்கு பைத்தியம் எதுவும் பிடிச்சி போச்சா?
ஏக்கா பேஷண்ட்டுக்கா, பேஷண்ட் எங்கக்கா பேஷண்ட்டு?
ஏட்டி மல்லிகுட்டி, நம்ம பிள்ளை தான் பேஷண்ட்டு, இரு.
ஆமால்ல, ஒரு நிமிஷத்துல மறந்து போச்சு. ஏட்டி நிலா.
ஏட்டி நெட்டூஸ், அந்த பிள்ளையை கூட்டு வாங்கட்டி. ஆ சிஸ்டர், இவங்க தான் பேஷண்ட்டு.
யார் இந்த பிள்ளையா? ஐயோ சிஸ்டர், நான் பேஷண்ட் இல்ல. தப்பி தவறி எனக்கு ஊசியை குத்திராதியே, நம்மளாலலாம் தாங்க முடியாது. இந்த பின்னாடி நிற்கு பத்தியெல்லாம் கோட்டு போட்டுக்கிட்டு இந்த பிள்ளை தான் பேஷண்ட்டு. ஏம்மா உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது அறிவு இருக்காமா? ஆ பேஷண்ட் இப்படியே நடக்க வச்சு கூட்டு வருவியே, தூக்கிட்டு வாங்கம்மா, சீக்கிரம் வாங்கம்மா, நேரம் இல்லை. நான் அப்பவே சொன்னோம்லாடி, என் இடுப்புல ஏறி உட்காருன்னு கேட்டியா? இப்ப பாரு அந்த நர்சம்மா என்ன இதை திட்டிட்டு போகுது. என்னட்டி நெட்டு வாயை பார்த்துட்டு நிற்குத? அந்த பிள்ளை பிடி, ஆளுக்கு ஒரு கை தூக்குவோம். ஐயோ ஏக்கா, நான் நல்லா தான் இருக்கேன், நடந்தே வந்துடுவேன்.
அட நீ வேற சும்மா இருநிலா, பார்த்தால நர்ஸ் எப்படி திட்டிட்டு போகுதுன்ட்டு. இரு, நாங்கள் தூக்கிட்டு போகிறோம்.
ஏட்டி அந்த அக்காலாம் சொல்றதை கேளு, நடந்து வந்ததுக்கு தானே திட்டுது அந்த நர்ஸு, தூக்கிட்டு வருவாவோ. மேரி அக்கா வாங்க, நம்ம முத முன்னாடி போவோம்.
ஏட்டி பார்த்து பத்திரமா தூக்கிட்டு வாங்கட்டி, நேரம் மாச பிள்ளை.
நீங்க கவலைப்படாதீங்க ஆண்டி, அதெல்லாம் பார்த்து பத்திரமா தான் தூக்குவோம். ஏட்டி நெட்டூஸ், நீ தலையை பிடி, நான் காலை பிடிக்கிறேன். என்னட்டி சாப்பிடுவியா சாப்பிட மாட்டியா? கொஞ்சம் கூட வெயிட்டே இல்லை.
ஆமாம், ஆள் பார்க்க தான் கொஞ்சம் புசு புசுன்னு இருக்கா, ஆனால் கணமே இல்லையே.
நான் நல்லா தான் சாப்பிடுவேன்க்கா. டாக்டர் டாக்டர் வாங்கம்மா வாங்க. நீங்க தான் டாக்டர், எப்படியாவது எங்க அக்கா மகளை காப்பாற்றணும். என்னாச்சுமா, என்னன்னு தெளிவா சொல்லுங்க.
அது வந்து டாக்டரு, அந்த பிள்ளை வந்து மாசமாக இருக்குது பார்த்துடுங்க. ஆமாம், ரத்தம் கம்மியாக இருக்குது, ரத்தம் ஏற்றணும்னு சொன்னாவோ.
அவ்வளவுதானா? அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லைம்மா, இதுக்கு போய் இவ்வளோ பயப்பட வேண்டாம்.
நல்லா எடுத்து சொல்லுங்கள் டாக்டரு, நாங்கள் எவ்வளவோ சொல்லிட்டோம், பிள்ளை பயந்துக்கிட்டே இருக்கு.
பேஷண்ட் எங்க?
இந்தா தூக்கிட்டு வராவோ, இந்த இப்போ வந்துருவாவோ. எட்டி சீக்கிரம்.
அட கடவுளே, ஏம்மா ஒரு மாசமா இருக்க பிள்ளைய இப்படிதான் மல்லாக்க போட்டு தூக்கிட்டு வருவீங்களா? இறக்கி விடுங்க மாமா அதை. ஏம்மா இது எத்தனாவது மாசமா? உன்னோட நோட்டு அப்புறம் தடுப்பூசி அட்டை எல்லாம் எடுத்துட்டு உள்ளவாமா. சரிங்க டாக்டர். இம்மா பேஷண்டோட அட்டெண்டர் யாரு? அட்டெண்டரா? எம்எல்ஏ ஆண்டி, நீங்க தான் அட்டெண்டரு, கையை தூக்குங்க. நான் தான் டாக்டர், நான் தான். ஆ ஓகேம்மா, நீங்கள் மட்டும்தான் பேஷண்ட் கூட இருக்கணும், மற்றவங்கெல்லாம் வெளியே தான் இருக்கணும். நர்ஸ் மற்ற டீட்டெயில்ஸ்லாம் சொல்லிடுங்க. ஆ okay doctor.
இம்மா எல்லாரும் கவனிச்சுக்கிடுங்க. ஒரு பேஷண்ட்டுக்கு ஒரு அட்டெண்டர் தான் உள்ள இருக்க முடியும். நீங்கள் வந்து மொத்தம் 4 பேர் வந்திருக்கீங்க. அதனால மீதி 3 பேர் வெளியே இருங்க. அப்புறம் தேவையில்லாத பொருள்லாம் உள்ளே கொண்டு வரக்கூடாது. பேஷண்டோட ட்ரெஸ்ஸு அவங்களுக்கு தேவையான பொருள் மட்டும்தான் கொண்டு வரணும். ஆ சரிங்க நர்ஸம்மா. எப்படியும் ஒரு 7-8 நாள் அட்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எல்லாரும் ரெடி ஆகிடுங்க. ஸ்மைலி அக்கா, 7-8 நாள்னு சொல்லிட்டு போகுது அந்த பிள்ளை. 7-8 நாளும் எப்படிக்கா வேலை வெட்டி இல்லாமல் இங்கே இருக்குது?
ஏட்டி பரவு நம்ம பிள்ளை நல்லாயி வரணும்னா இருந்து தானே ஆகணும்.
அது சரிக்கா, ஒரு ஆளுக்கு ஒருத்தர் தானே உள்ளே இருக்கணுமா? மற்ற 3 பேர் எப்படிக்கா கொசு கடியில் கிடப்பாவோ?
ஏட்டி அது எங்கள் பிரச்சனை, நாங்கள் பார்த்துக்கிட்டோம். உனக்கு துணையாக இருக்க வேண்டியது எங்கள் பொறுப்பு டி. நீ பிள்ளைய முத நல்லா குணமாக்குற வேலையை பாரு.
ஆமா ஆண்டி, மொத அப்படிதான் சொல்லுவாவோ. அதுக்கப்புறம் நம்ம எத்தனை பேர் வேணாலும் உள்ளே இருக்கலாம். எனக்கு தெரியும்ல, நான் நர்ஸா வேலை பார்த்துருக்கோம்ல. பெட்டு கடியில 2 பேரு, மேலே ஒருத்தர், அப்படி இப்படின்னு நம்ம சமாளிச்சு படுத்துடலாம்.
ஆமாக்கா, எந்த சூழ்நிலையிலும் உங்களை தனியாக விட்டு போக மாட்டோம்.
ஏட்டி உங்க பாசத்தெல்லாம் பார்க்கச்சுல எனக்கு மெய்யரிக்குது, சி புல்லரிக்குது. ஆனா எப்படி டீ இவ்வளோ பேர் உள்ள இருக்க முடியும்? அதெல்லாம் இருக்கலாம் ஆண்டி. மொதல் இந்த பிள்ளைய கூட்டு உள்ள போங்க. சரிக்கா, நான் ஏதாவது நோட்டு கிட்டலாம் கேட்டா உள்ள எடுத்து கொடுத்துட்டு வந்துருந்தேன். நீங்க வெளியே உட்காருங்க.
ஆ சரி டி.
என்னது இது, நோட்டு எடுத்து கொடுக்கன்னு பாயோட போறாவோ? ஏ ஸ்மைலி ஆண்டி, அந்த பாயை போடுங்க.
ஏட்டி மல்லிக்குட்டி, பாயை வச்சு என்ன டீ பண்ண போற? இங்கே போட்டு போ.
பாத்தியலக்கா, கையும் ஓடல காலும் ஓடல, நான் என்ன செய்வேன்? லூசு ஆண்டி, மூளையே வேலை செய்யலன்னு சொல்லுங்க. அது என்ன கையை ஓடல காலு ஓடல, பாயை போட்டு போங்க ஆண்டி.
பாவம் டி மல்லிக்குட்டி, அந்த பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னு ஆளே ஒரு மாதிரி மாறி போயினான்.
ஆமா ஆண்டி.
இவ ஒருத்தி வார்த்தைக்கு வார்த்தை ஆண்டி ஆண்டின்ட்டு.
என்ன இந்த பாத்தியலா, இதுதான் நீங்க கேட்ட வீடு. இந்த வீட்டில் தான் உங்க பிள்ளை இருக்கு.
என்னக்கா சொல்றிய? இவ்வளவு சின்ன வீட்டுல என் தங்கச்சி மகா குடியிருக்காளா?
ஆமா, அதான் நான் முன்னாடியே சொல்லிட்டோம்ல மாப்பிள்ளை வீடு எப்படின்னுட்டு. மொதல் 2 பேரும் தனி கொடுத்து நல்லா இருந்தாவோ பார்த்துடுங்க. அதுக்கப்புறம் மாமியாக்காரி தான் அப்படி இப்படின்னு பேசி ஒன்றா வச்சிருக்காவோ. ஆமாம், அந்த பிள்ளைனா ரொம்ப பாவம்னே. அந்த பிள்ளைகிட்ட இருந்து பணம் நகை இருக்கிறத எல்லாத்தையும் உருவிட்டு மொட்டையாக தான் வச்சிருக்காவோ.
என்னக்கா சொல்றிய? நீங்க சொல்றது எல்லாம் உண்மையா?
ஆமானே, சமீபத்தில் கூட அவங்க மாமியார் கடன் அந்த பிள்ளை தானே அடைச்சிச்சு. என் மேலே நம்பிக்கை இல்லைன்னா நீங்களே கேட்டு பாருங்க, இருந்து பாருங்க, விசாரிச்சு பாருங்க. ஆமாம்,
மல்லி, மல்லி.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. வாங்க, யார் வேணும்? காசிகனி அக்கா, உங்களுக்கு தெரிஞ்ச வீடா? எனக்கு தெரிஞ்ச வீடை அம்மா உன் வீட்டுக்கு கூப்பிட்டு வரேன். ஏதோ உன் மருமவளை தான் தெரியும்னு சொன்னாரு, பேர் சொன்னாரு, வீடு அட்ரஸ் கேட்டாரு, அதான் கூட்டிட்டு வந்திருக்கேன். என்ன ஏதுன்னு நீ விசாரிச்சுக்க. மருமகளையா?
ஆமாக்கா, என் தங்கச்சி பொண்ணு தான் மல்லி. அவளை இங்கதான் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான்னு கேள்விப்பட்டேன். அதான் ஒரு எட்டு பார்த்துட்டு.
ஏன் ஒழுங்குதியே, பார்த்துட்டு கையோட கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கேன்னு சொல்லுங்க. என்கிட்ட சொன்னதை அவங்ககிட்டையும் சொல்லுங்க.
என்னது, கையோட கூட்டிட்டு போலான்னு வந்திருக்காவளா?
ஆமாக்கா, என் தங்கச்சியை தான் ராணி மாதிரி வச்சு பார்த்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் என்னால் முடியல. இப்போ என் தங்கச்சி மகளை பார்த்துக்கணும்னு ஆசைப்படுறேன். அதை நான் இருக்க இடத்துக்கே என் மகளை கூட்டிகிட்டு போகலான்னு வந்திருக்கேன்.
என்ன சீதாலட்சுமி, வாயை பழந்துட்டு நிக்க, என்ன யோசனை? அந்த பிள்ளை அங்கே போயாவது நல்லா இருக்கட்டி, பிள்ளைய அனுப்பி வை. வீட்டுக்கு தெரியாம தானே ஓடி வந்திருக்கு. 3 மாசம் தானே ஆகுது, அதெல்லாம் ஒன்றும் பெருசாக எடுத்துக்க மாட்டாவோ, அனுப்பி வச்சிரு. ஏக்க வாயை மூடுங்க, இதுக்கு மேலே பேசணும் என்ன மாதிரி எதை கெட்டு போவோம். கல்யாணம்னா உங்களுக்கு விளையாட்டா போச்சோ? அது எப்படி கல்யாணமான பிள்ளைய பிரித்து அவிய அம்மா வீட்டுக்கு அனுப்ப முடியும்? நான் சொல்லலம்மா, அவிய உரிமையாளு தாய் மாமே வந்து கேட்காவோ, பிறகு போலீஸ் கேஸுன்னு ஆயிட்டுனா யார் வீட்டு மானம் போகிறது, அதனால தான் சொன்னேன். இந்த பாருங்க ஐயா, இப்போதைக்கு வீட்டில் யாரும் இல்லை, போயிட்டு அப்புறம் வாங்க. அது எப்படி டி, எல்லாரும் வீட்டில் தானே இருப்பிய, எங்கே போயிட்டாவோ? ஏக்கா, இது எங்கள் குடும்ப விஷயம், இதில் நீங்கள் தலையிட வேண்டாம். சரிடி அம்மா, நான் வாயே திறக்கலை. இந்த பாருங்க ஐயா, எல்லாரும் ஒரு வேலை விஷயமா வெளியே போயிருக்காவோ, வீட்டில் யாருமே இல்லை, நீங்கள் போயிட்டு அப்புறமா வாங்க. எதுவாக இருந்தாலும் எல்லாரும் முன்னாடி வச்சு பேசுறது தான் நல்லா இருக்கும். ஆமாம் ஆமாம், அதுவும் சரிதான்.
ஆனால் ஒன்றுங்கக்கா, என் மகளை பிரித்து நாங்கள் இருந்து கூட்டிகிட்டு போகாமல் விட மாட்டேன்.
நானும் என் மருமகளை இங்கேருந்து அனுப்புறதா இல்லை. போங்க போங்க, எல்லாரும் இருக்கும்போது வாங்க. ஏட்டி சீதாலட்சுமி, வீட்டுக்கு வந்த விருந்தாளி இப்படியே விரட்டுவாவோ? யார் யாரை எப்படி கவனிக்கணும்னு எனக்கு தெரியும், முத நீங்கள் கூட்டிகிட்டு போங்க. ஏங்க நீங்கள் வாங்க போவோம். ரொம்ப ஏண்டா. அட கடவுளே, என்ன இது, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையாக வந்துட்டு இருக்கு. ஒரு நாளும் நிம்மதியாக இருந்த மாதிரியே இல்லை. நேரம் தான் சரியில்லையோ என்னதோ தெரியலையே. கொஞ்ச நாளாக மாமியாரும் மருமகளும் பேசிக்காம மனசுக்கு கஷ்டமா இருந்து, அதுக்கப்புறம் என்னன்னா இந்த பணம் காணாமல் போனது நடந்துச்சு. இப்போ என்னன்னா தாய் மாமன்னு சொல்லிட்டு ஒருத்தன் வந்திருக்காரு. நான் என்னதான் பண்ணுவேன்? கடவுளே, என் குடும்பம் நிம்மதி இல்லாமல் இருக்கே.